எங்கள் தினசரி அப்பம். கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். ஒரு கோல் என்றான். யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, கர்த்தர் மோசேயிடத்தில் உன் கையில் இருக்கிறது என்ன என்று கேட்டார். மோசேயிடத்தில் கேட்ட தேவன் உங்களை நோக்கி, உங்கள் கையில் ஒரு கோல் உண்டா? கோலை எங்கே வைத்திருக்கிறீர்கள்? மோசே கோல் இல்லாமல் இல்லை, கோல் இல்லாமல் மோசே இல்லை. மோசே எப்பொழுதும் கோலும் கையுமாகவே இருந்தான். மோசேயின் கையில் கோல் இருந்தபடியினால் பார்வோனுடைய மந்திரங்களும் மந்திரவாதிகளின் மந்திரமும் பில்லி சூனியமும் மோசேயை ஒன்றும் செய்ய முடியவில்லை. மோசேயின் கையில் கோல் இருந்தபடியினால் மந்திரங்களும் எந்த தந்திரமும் மோசேயை தொடக்கூட முடியவில்லை. பிரியமானவர்களே, உங்கள் கையில் வார்த்தை எனும் கோல் இருக்குமானால், கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாயிலும் உங்கள் இருதயத்திலும் இருக்குமானால் அற்புதங்களை உங்கள் வாழ்வில் காண்பீர்கள். ஆமேன்.